அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற சேனல் அது வரைக்கும் 980க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நான் பலங்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலங்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த பிரியாமணி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலேயோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பேர்களுக்கும் பலன் தெரிஞ்சுக்கிற விருப்பப்பட்டீங்கன்னா இலவசமாக 50 பலன்கள் கூறுறேன். அதுக்குன்னு ஒரு சில விதிமுறைகள் இருக்குது. என்னுடைய யூடியூப்லேயும் அதிலே அதை அப்லோடும் பண்ணியிருக்கேன். அதை ஃபுல்லாக பார்த்துட்டு அதன்படி நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பேருக்கும் பலன் சொல்கிறேன். அதே மாதிரி அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன் நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிடத்தை தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களையும் தானே பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன் ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். பிரியாமணி என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, மற்றவங்களுக்கு ஐடியா பெர்ஃபெக்டாக கொடுப்பீங்க. உங்களுக்குன்னா ஒரு முடிவு எடுக்கிற ரொம்பவே குழம்புவீங்க. மூணாவது பாயிண்ட்டு, யூரினரி ப்ராப்ளம் உண்டு. நாலாவது பாயிண்ட்டு, அப்பா வந்து அவர் கூட பிறந்த உடன்பிறப்ப பேச்சுவார்த்தை விலைக்கு வச்சிருப்பாரு. அஞ்சாவது பாயிண்ட்டு, நீங்கள் தந்திரமாக நாசுக்காக பேசுவீங்க. ஆறாவது பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, சவுண்டாக ஸ்பீடாக பேசுவீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, நடக்க போகிறதெல்லாம் முன்னக்கூட்டி யூக்கக்கூடிய உள்ளுணர்வு இன்ஸ்டிடியூஷன் பவர் உண்டுங்க உங்கள்கிட்ட. பத்தாவது பாயிண்ட்டு, சொந்தக்காரங்க பகையாவாங்க. 11வது பாயிண்ட்டு, அப்பா வழி உறவுகளில் விரிசல்கள் இருக்கும். அப்பா வழி சொந்தக்காரங்க கூட சேர மாட்டீங்க. 12வது பாயிண்ட்டு, ஞாபக மறதி, சோம்பல் குணம், அசால்ட்டுத்தனம் இருக்குங்க. 13வது பாயிண்ட்டு, குழந்தை மேலே அதிகமான பாசமும் நம்மளுக்கு பிறகருடைய குழந்தை எப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும். 14வது பாயிண்ட்டு, முதுகு வலி, குறுக்கு வலியால் அவதிப்படுவீங்க. 15வது பாயிண்ட்டு, சாப்பாட்டு பிரியராக இருப்பீங்க, டேஸ்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. 16வது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஸ் அதிகங்க உங்களுக்கு. அதுவும் உங்களோட வயசு கூடினவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. 17வது பாயிண்ட்டு, தாய்மாமா உறவு பகையாகும். 18வது பாயிண்ட்டு, திருமணம் தாமதமாகும், சீக்கிரம் முடிச்சா திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 19வது பாயிண்ட்டு, உங்களை மற்றவங்க குறைச்சி மதிப்பிடுவாங்க. 20வது பாயிண்ட்டு, மாமனுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 21வது பாயிண்ட்டு, தனக்கு ஆதாயம் இல்லாத எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபட மாட்டீங்க. 22வது பாயிண்ட்டு, உங்களுடைய முன்னேற்றத்தை காணும் பாக்கியம் உங்கள் அப்பாவுக்கு கிடைக்காது. 23வது பாயிண்ட்டு, தனிமை விரும்பியாக இருப்பீங்க அல்லது லோன்லினஸ் ஃபீலிங் இருக்கும். 24வது பாயிண்ட்டு, பெத்த பிள்ளைங்களை பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. 25வது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க, அரியர் போட்டு படிச்சிருந்திருப்பீங்க. 26வது பாயிண்ட்டு, கடன் பிரச்சனை உண்டு. 27வது பாயிண்ட்டு, சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுறத விரும்ப மாட்டீங்க.
28வது பாயிண்ட்டு கால் வலி, கால் சம்பந்தமான பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. 29வது பாயிண்ட்டு சொந்த தொழில் செய்யணுங்கிற எண்ணம் உங்கள்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குங்க. 30வது பாயிண்ட்டு முயற்சிகளில் தடைகள், எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கும். 31வது பாயிண்ட்டு குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. 32வது பாயிண்ட்டு கணவர் குடும்பம் வந்து பூர்வீக தொட்டு மாறின குடும்பமாக இருக்கும். 33வது பாயிண்ட்டு நீங்கள் ஒன்று கோயிலுக்கு சொந்தமான இடத்துல குடியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாமி பீடம் இருக்குங்க. ஸோ அந்த தெய்வத்தை போய் வழிபட்டுட்டு வாங்க. 34வது பாயிண்ட்டு இடம், வீடு, சொத்தா லாபம் உண்டு. 35வது பாயிண்ட்டு உங்கள் கணவருக்கு வந்து ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குங்க. ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். 36வது பாயிண்ட்டு கணவருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 37வது பாயிண்ட்டு ஸ்கின் டிசீஸ் பிரச்சனை உங்களுக்கு இருக்குங்க. 38வது பாயிண்ட்டு கன்னி உண்டுங்க உங்கள் குடும்பத்தில். கன்னின்னு சொன்னால் அப்பா வழியில் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தைய தான் கன்னின்னு சொல்லுவோம். அதை வந்து அவசியம் வழிபடணும். அது தெய்வம் மாதிரி. கன்னி தேவதை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்த கன்னி தெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. 39வது பாயிண்ட்டு கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. 40வது பாயிண்ட்டு லைஃப்பில் ஒரு தடவையாவது தற்கொலை முயற்சி பண்ணியிருப்பீங்க. 41வது பாயிண்ட்டு தூக்கம் சரியாக வராது உங்களுக்கு. 42வது பாயிண்ட்டு வரவும் செலவும் சரியாக இருக்கும், சேமிப்புங்கிறது இருக்காதுங்க. 43வது பாயிண்ட்டு வேலையில் ப்ரொமோஷன் உண்டு உங்களுக்கு. 44வது பாயிண்ட் ஸ்கின் டிசீஸ் பிரச்சனை உண்டு. 45வது பாயிண்ட் நல்லா கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் உங்களுக்கு அமையுங்க. 46வது பாயிண்ட் நகை அல்லது பத்திரத்தை தொலைச்சிருப்பீங்க. 47வது பாயிண்ட் வேலையில் ஒர்க் லோடு, வேலை போல் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். 48வது பாயிண்ட் மேரேஜ் லைஃப்பில் திருப்தி இருக்காதுங்க, பிரச்சனைகள் இருக்கும். 49வது பாயிண்ட் லைஃப்பில் வந்து புது வீடு கண்டிப்பாக கட்டிடுவீங்க. 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்வாளிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகர் தாங்க. இந்த சூசைட் பார்க்க முயற்சி பண்ணியிருப்பேன்னு சொல்லியிருக்கேன்னா எக்காரணத்தை கொண்டும் நெகட்டிவ் தாட்டை மட்டும் வளர்த்தக்கூடாதுங்க, பாசிட்டிவாக இருக்கணும். சரிங்களா? இத்துடன் பிரியாமணி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சே 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாகவும் இல்லை துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.